ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம தேவாரம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது பார்த்துட்டு வரோம். முதலாம் திருமுறையில நம்ம பொருள்களோட பார்த்துட்டு வரோம். இப்போது நம்ம பார்க்க போறது 19 திருமுதுகுன்றம் மூன்றாவது பாகம். நின்று மலர் தூவி இன்று முதுகுன்றை நன்று மேத்துவீர்க்கென்று மின்பமே. பக்தியுடன் முதுகுன்றூர் இறைவன் முன்பு நின்று மலர் தூவி வழிபட்டால் எப்போதும் இன்பம் பெருகும். அத்தன் முதுகுன்றை பத்தியாகி நீர் நீட்ட மேத்துவீர் குய்த்தல் செல்வமே. அத்தனாக விளங்கும் முதுகுன்று ஈசனை பக்தியோடு வணங்க செல்வம் பெருகும். ஐயன் முதுகுன்றை பொய்கள் கெட நின்று கைகள் கூப்புவீர் வையமும் மாதமே. பொய்யான பாசங்களை நீக்கி மலக்கட்டுக்களை அழித்து முதுகுன்ற ஈசன் முன்பு கைகளை கூப்பி வணங்க இந்த உலகம் நமக்குரியதாகும். ஈசன் முதுகுன்றை நேசமாகி நீர் வாச மலர் தூவ பாச வினை போமே. அன்புடன் நறுமண மலர் தூவி முதுகுன்று ஈசனை வணங்க பாச வினைகள் விலகும். மணியார் முதுகுன்றை பணிவாரர் கண்டீர் பிணியாயின கெட்டு தணிவாருலகில். முதுகுன்ற பெருமானை பணிபவர்கள் உடல் நோய்கள் நீங்கி சாந்தமான வாழ்வை பெறுவர். மெய்யார் முதுகுன்றில் ஐயாவென வல்லார் பொய்யார் ஓர்க்கு செய்யால் இனியாலே. திருமுதுகுன்றம் இறைவனிடம் சென்று ஐயா என்று கேட்பவர்களுக்கு திருமகளின் பார்வை உறுதியாக கிட்டும். விடையான் முதுகுன்றே இடை தேத்துவார் படையாயின சூழ உடையார் உலகமே. திருமுதுகுன்றத்தில் உள்ள இறைவனை இடைவிடாமல் வணங்குபவர்கள் அனைத்து புகழும் பெறுவார்கள். பத்து தலையோனை கத்த விரலூன்றும் அத்தன் முதுகுன்றை மொய்த்து பணிமினே. ராவணன் மலையை பெயர்க்க முயன்ற போது கால் விரலை ஊன்றி அடக்கியவர் திருமுதுகுன்றநாதர். அவரை போற்றி வணங்க வேண்டும். இருவர் அறியாத ஒருவன் முதுகுன்றை உருகி நினைவார்கள் பெருகி நிகழ்வோரே. திருமாலும் நான்முகனும் அறியாத திருமுதுகுன்றநாதரை பக்தியால் உருகி வணங்குபவர்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறந்தோங்கும்.
தோர் அமணரும் சேரும் வகையில்லான் நேரில் முதுகுன்றை நீர் நின்றுலங்குமே. பௌத்த சமணர் வணங்க தகுதியில்லாத முதுகுன்ற தலைவனை உறுதியாக பற்றி தியானியுங்கள். நின்று முதுகுன்றை நன்று சம்பந்தன் ஒன்று முறை வல்லார் என்று முயர்வோரே. ஞான சம்பந்த திருமுதுகுன்று நாதரை சிறப்பித்து பாடிய இத்திருப்பதிகத்தை எல்லா காலங்களிலும் படிப்பவர்கள் வெற்றி பெற்று உயர்ந்த நிலையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.